வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். கல்வி தந்தை பி கே மூக்கையா தேவரின் நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை அரசரடியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு நேதாஜி சுபாஷ் சேனை நிறுவன தலைவர் வழக்கறிஞர் மகாராஜன் ஆணைக்கிணங்க மாநில செயலாளர் சுமன் தேவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் மருது தேசிய கழகம் நிறுவன தலைவர் மருது பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் தத்தனேரி கார்த்திக், செந்தூர் மகேஷ், மார்க்கெட் மார்சோர் மார்சேர்வை, களஞ்சியம் முருகன், திருமங்கலம் பாலா, தினேஷ் பாண்டியன், ஆசை ஆதி, விஜய் வசந்தகுமார், சோனை முத்து, மாணவரணி தினேஷ் மற்றும் குரு தியேட்டர் ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! முக்கிய தேவர் புகழ் வாழ்கவே! முக்கிய தேவர் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கல்வி தந்தை புகழ் வாழ்கவே! கல்வி தந்தை புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! முக்கிய தேவர் புகழ் வாழ்கவே! முக்கிய தேவர் புகழ் வாழ்கவே! வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்! கல்வி தந்தை முக்கிய தேவருக்கு, கல்வி தந்தை முக்கிய தேவருக்கு, நேதாஜி சுபாஷ் சேனை, நேதாஜி சுபாஷ் சேனை, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்! முருகா புலிக்கு, முருகா புலிக்கு, நேதாஜி சுபாஷ் சேனை, நேதாஜி சுபாஷ் சேனை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்! கல்வி தந்தை முக்கிய தேவருக்கு, மருது தேசிய கழகத்தின், மருது தேசிய கழகத்தின் வீர வணக்கம், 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 வீர வணக்கம்! கல்வி தந்தை முக்கிய தேவருக்கு, கல்வி தந்தை முக்கிய தேவருக்கு, சுதந்திர புலிகளின் வீர வணக்கம், சுதந்திர புலிகளின் வீர வணக்கம்! ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.